சென்னையில் 17க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவிகளை பாலியல் தொழிலுக்கு தள்ளிய பெண்ணின் விவகாரத்தில் பல அதிர்ச்சி அப்டேட்டுகள் அடுத்தடுத்து வெளியாகியுள்ளன. இதன் விவரம் என்ன பார்க்கலாம். விபச்சார தடுப்பு பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளவர் தான் நதியா. இவர் கடந்த சில தினங்களுக்கு முன்பு தன் மகளுடன் படிக்கும் பள்ளி மாணவிகளை ஆசை வார்த்தை கூறி பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தியுள்ளார். இதற்காக சோசியல் மீடியாவில் ஆட்களை பிடித்து ஒரு இரவுக்கு 25,000 முதல் 35,000 வரை வசூலித்ததும் தெரிய வந்தது. இந்த கொடூர செயல் குறித்து போலீசுக்கு தகவல் கிடைக்கவே போலீசார் நதியாவை கைது செய்தனர். இந்த சூழலில் ஆளுநர் மாளிகை முன்பு பெட்ரோல் வெடிகுண்டு வீசி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் கருக்கா வினோத்தை நதியாதான் ஜாமீனில் எடுத்துள்ளார். பாஜக அலுவலகத்தை தாக்கிய வழக்கில் கருக்கா வினோத் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட போது தனது பாலியல் தொழிலுக்கு ரவுடியின் துணை வேண்டும் என அவரை நதியா ஜாமீனில் எடுத்துள்ளார். NIA அதிகாரிகள் கருக்கா வினோத்தை ஜாமீனில் எடுத்தது யார் என விசாரணை செய்தபோது நதியாதான் ஜாமீனில் எடுத்தவர் என்பது தெரிய வந்தது. இதையடுத்து சமீபத்தில் NIA அதிகாரிகள் நதியாவின் வீட்டை சோதனை செய்தனர். அப்போது சோதனையில் 5 செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. செல்போனை சோதனை செய்து பார்த்தபோதுதான் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகளுக்கு அவர் 17 பள்ளி சிறுமிகளை வைத்து பாலியல் தொழில் செய்தது தெரிய வந்தது. அவரது போனில் அந்த சிறுமிகளின் ஆபாச வீடியோக்கள் இருப்பதும் தெரிய வந்தது. சிறுமிகளை பணத்தாசை காட்டி நதியாவும் நதியாவின் சகோதரி சுமதி, சுமதியின் கணவர் ராமச்சந்திரன் ஆகியோர் பாலியல் தொழிலில் தள்ளி வந்துள்ளனர். இதனையடுத்து தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் கொடுத்த அறிக்கையின் அடிப்படையில் தமிழக விபச்சார தடுப்பு பிரிவு போலீசார் இந்த மூவர் உட்பட 7 பேரை கைது செய்தனர். இந்த சம்பவத்தை அடுத்து இந்த வழக்கு சூடுபிடித்துள்ளது. இவருக்கும் கருக்கா வினோத்துக்கும் வேறு ஏதேனும் டீலிங் உள்ளதா என போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.